அன்பார்ந்த நண்பர்களே, வணக்கம். கடந்த சில மாதங்களாக நான் வெளியூர் சென்று விட்டதால் உங்களை எல்லாம் சந்திக்க முடியவில்லை. மேலும் நிறைய தகவல்களை திரட்டவும் முடியவில்லை. இனி வரும் காலங்களில் E P S ninety five சம்பந்தமாக திரட்டப்படும் தகவல்கள் உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும். தற்போது மட்டும் ஒரு தகவலை உங்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டுள்ளேன். அதாவது பதிமூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று நண்பர் ஒருவர் E P S ninety five pension சம்பந்தமாக தகவல் அறியும் உரிமைச் சட்டத்தின் மூலம் கேள்வியை எழுப்பியுள்ளார். அவரது கேள்வி, E P S ninety five குறைந்தபட்ச பென்ஷன் ரூபாய் ஆயிரத்திலிருந்து ரூபாய் ஏழாயிரத்தி ஐநூறு ப்ளஸ் டிஏ ஆக உயர்த்த மத்திய தொழிலாளர் அமைச்சகம் பரிசீலித்து வருவதாக செய்திகள் வருகின்றதே, அது உண்மையா? பல ஊடகங்களும் யூடியூபிலும் இம்மாதிரி செய்திகள் வருகிறது. குறிப்பாக நாக், அதாவது என்ஏசி என்ற அமைப்பினர், நாங்கள் பிரதமர், நிதியமைச்சர், தொழிலாளர் நலத்துறை அமைச்சரை பார்த்துவிட்டோம், அவர்களும் கோரிக்கையை பரிசீலிப்பதாக தெரிவித்துள்ளனர். ஆகவே ரூபாய் ஏழாயிரத்தி ஐநூறாக இபிஎஃப் பென்ஷன் ஓரிரு மாதங்களில் உயரும் என்று சொல்லி வருகிறார்கள். அது உண்மையா? இது குறித்து உண்மையான தகவலை இபிஎஃப்ஓ ஆஃபீஸ் தர வேண்டும். பல வதந்திகள் வந்து கொண்டிருக்கும் நிலையில் இது குறித்து இபிஎஃப்ஓ தெளிவுபடுத்த வேண்டும் என்று தகவல் அறியும் உரிமைச் சட்டத்தில் கேள்வி எழுப்பினார். இதற்கு இபிஎஃப்ஓ அலுவலகம் அளித்த பதிலை தற்போது பார்க்கலாம். E P F E P S ninety five pension உயரும் என்ற அறிவிப்பு எதுவும் நாங்கள் பெறவில்லை. E P S ninety five pension திட்டம் என்பது நிர்வாகத்தின் எட்டு புள்ளி மூணு மூணு பர்சன்ட் பங்களிப்பும் அரசாங்கத்தின் ஒன்று புள்ளி பதினாறு பர்சன்ட் பங்களிப்பும் சேர்ந்த சுயநிதி திட்டம். அந்த நிதியில் இருந்துதான் பென்ஷன் தரப்படுகிறது. ஒவ்வொரு வருடமும் இந்நிதியை மதிப்பீடு செய்கிறோம். ஆனால் ரெண்டாயிரம் ஆண்டு முதல் இபிஎஃப்ஓ நிதி பற்றாக்குறையாக உள்ளது. ஆனாலும் மத்திய அரசு பட்ஜெட் உதவியுடன் குறைந்தபட்ச பென்ஷனை உயர்த்த இபிஎஃப்ஓ திட்டத்தில் இடமில்லை என்றாலும் குறைந்தபட்ச பென்ஷன் ரூபாய் ஆயிரம் என நிர்ணயம் செய்தது. அடுத்ததாக மத்திய அரசால் நியமிக்கப்பட்ட ஹை பவர் மானிட்டரிங் கமிட்டி குறைந்தபட்ச பென்ஷன் ரூபாய் ஆயிரத்தை ரூபாய் இரண்டாயிரமாக உயர்த்த பரிந்துரை செய்தது. ஆனால் E P S ninety five திட்டத்தில் அரசு பட்ஜெட்டில் நிதி ஒதுக்க புரொவிஷன் இல்லாததால் ரூபாய் ஆயிரத்தை இரண்டாயிரமாக உயர்த்த முடியவில்லை. இருப்பினும் ரூபாய் ஆயிரத்தை ரூபாய் இரண்டாயிரமாக்க பட்ஜெட்டில் கூடுதல் நிதி ஒதுக்க நிதி அமைச்சகம் நிதி ஒதுக்க கோரப்பட்டது. ஆனால் நிதி அமைச்சகம் குறைந்தபட்ச பென்ஷனை உயர்த்த மறுத்துவிட்டது. இதுதான் உண்மை. யூடியூப், சமூக வலைதளங்கள், என்ஏசி ஆகியவை பரப்பும் பொய் தகவல்களை நீங்கள் எவரும் நம்ப வேண்டியதில்லை. இது சம்பந்தமாக ஒவ்வொரு இது சம்பந்தமாக ஒவ்வொரு அமைப்பும் கூடி பாராளுமன்றம் முன்பு பெரிய தர்ணா நடத்த திட்டமிட்டிருக்கிறார்கள். அது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட இபிஎஃப் பென்ஷன் இப்போதைக்கு மத்திய அரசு உயர்த்துவதாக எந்த தகவலும் இல்லை. ஆனால் உச்சநீதிமன்ற தீர்ப்பின்படி நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அந்த நடவடிக்கைகள் எவ்வளவு தூரத்தில் உள்ளது என்பதை நான் அடுத்த பதிவில் உங்கள் அனைவருக்கும் சொல்ல ஆசைப்படுகிறேன். நன்றி, வணக்கம்.